என் அன்பான சாய் பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். நாளைக்கு வியாழக்கிழமை சாய்ராம் நம்மளுடைய ஸ்ரீ துவாரகமாய ஆலயத்திலும் சரி, நம்மளுடைய கூட்டு பிரார்த்தனை MMDA காலனியில் இருக்கிற கூட்டு பிரார்த்தனை மையத்திலும் சரி, ரெண்டு இடத்துலையுமே நாளைக்கு சிறப்பான கூட்டு பிரார்த்தனை நடைபெறும். வியாழக்கிழமை உங்களுடைய பிரார்த்தனைகளை அனுப்புவீங்க. எல்லாரோட பிரார்த்தனையும் அப்பா நிறைவேற்றி தரணும்னு சொல்லி இங்கே இருக்கிற எல்லா குழந்தைங்களும் உங்களோட கூட சேர்ந்து பிரார்த்தனை பண்ணுவாங்க. நீங்களும் இந்த பிரார்த்தனையில் கலந்து கொள்ளலாம். எந்த பிரார்த்தனையாக இருந்தாலும் அனுப்பி வைங்க. கண்டிப்பாக கடவுள் மேலே முழு நம்பிக்கையோடு நீங்கள் அந்த பிரார்த்தனையை செஞ்சால் நடக்கும் என்பது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். இன்றைக்கி நான் அதை விட ரொம்ப முக்கியமான விஷயத்தை உங்கள் கூட பேசணும்னு நினைக்கிறேன். அப்பாவோட ஆசீர்வாதத்தோட அப்பா நம்மளை ஆசீர்வாதம் பண்ணுவார். கண்டிப்பாக அப்பாவை நான் முழுமையாக நம்ம அப்பா நம்மளை ஆசீர்வாதம் பண்ணுவார். இந்த பிரச்சனை தீருமா, அந்த பிரச்சனை தீராதா அப்படின்னு நாம் நினைக்கிறோம்ல, அது எல்லாத்தையும் அப்பா தாண்டி நம்மளுடைய பிரச்சனையை தீர்த்து வைப்பார். இன்றைக்கி ஒரு கிஃப்ட்டு எனக்கு, நான் சிரடியிலேருந்து வந்தேன்ல, நான் அப்பத்தையே எனக்கு ஒரு கிஃப்ட்டு ஒன்று வீட்டுக்கு வந்திருக்கு. நான் கும்மிடிப்பூண்டியில் இருந்தேன். நம்ம திங்கக்கிழமை தான் நான் இங்கே வந்தேன், சென்னைக்கு வந்தேன். நான் ஒரு சாய் சகோதரி, ஒரு சகோதரர் வெளிநாட்டில் இருக்கிறாங்க. அவங்க எப்பயுமே என் கூட பேசுகிறது. அவங்க எனக்கு ஒரு சின்ன கிஃப்ட்டு ஒன்று அனுப்பியிருங்க. சின்ன கிஃப்ட்டில் பெரிய கிஃப்ட்டு. உண்மையிலே என்ன மகிழ்ச்சி, ரொம்ப சந்தோஷம் எனக்கு. அவங்க அனுப்பியிருக்கிறாங்க. சாயண்ணா மற்றும் அக்கா எல்லாவற்றிற்கும் நன்றி. நாங்கள் உங்களுக்கு ஒரு சிறிய பரிசை வழங்க விரும்புகிறோம். உங்கள் குழந்தைகள் ஜெயராம், தர்ஷிகா மற்றும் ஆராதனா. ஆராதனா குழந்தை. இந்த சாய் குடும்பம் உண்மையாக சொன்னால் அவங்க என்னை அப்பா அம்மா தான் கூடுவாங்க. அவங்க மனைவி என்னை அப்பா தான் கூடுவாங்க, என் மனைவி அம்மா தான் கூடுவாங்க. இவங்க ரெண்டு பேருமே என்னுடைய குழந்தைகள் மாதிரி தான். எல்லா விஷயம், எந்த விஷயம் இருந்தாலும் என்னை கேட்டுட்டு தான் பண்ணுவாங்க. அந்த சாய் குடும்பம் எனக்கு ஒரு சின்ன கிஃப்ட்டு. வெளிநாட்டில் இருக்கிறாங்க, இருந்தாலும் நம்ம சாய் அண்ணாவுக்கு ஏதாவது ஒன்று கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு ஐடியா பண்ணாங்க. உண்மையிலே நான் அந்த கிஃப்ட்டு பார்த்துட்டு நான் ஒன்று பெரிய சந்தோஷப்பட்டேன்னு வச்சுங்களேன், ஒரு ஆச்சரியம் அடைஞ்சேன். பொதுவாக எனக்கு எது மேலேயும் ஈடுபாடு இருக்காது. ஆனால் இந்த கிஃப்ட்டு பார்த்தோன்னே உண்மையிலே அவங்களுக்கு பெரிய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ரொம்ப சந்தோஷம். என்னடா கிஃப்ட்டு கிஃப்ட்டுன்றானே, எந்த கிஃப்ட்டு காட்ட மாட்டானே. பாருங்கள், நீங்களும் சந்தோஷப்படுவீங்க. ஏன் இதை சொல்கிறேன்னா, நான் இந்த சாய் சகோதர குடும்பத்தை நான் பார்த்ததும் இல்லை, நேரடியாக பார்த்ததும் இல்லை. என்ன அவங்க பார்த்துருக்கலாம் ஃபோனில். ஆனாலும் ஒரு குடும்ப உறவாக இருக்கணும். இப்பயும் என்னை சுற்றி நல்ல உள்ளங்கள் இருக்குன்னு சொல்லலை, என்ன என் சாய் குடும்பம் இருக்கும்ல, நல்ல நல்ல உறவுகளை என்னோட சேர்த்து வச்சிருக்கிறார் அப்பா.
அதனால தான் எப்பயுமே நான் மனம் தளராமல் இருக்கிறேன். ஏதாவது ஒரு துக்கம், அவங்களுக்கு ஏதாவது பிரச்சனை எனக்கு ஃபோன் பண்ணுவாங்க, நமக்கு ஏதாவது பிரச்சனை டக்குன்னு ஃபோன் பண்ணுவாங்க. அப்பேற்பட்ட ஒரு நல்ல குடும்ப உறவுகளை அப்பா நமக்கு ஏற்படுத்தி கொடுத்துக்கிறார். அப்பா கும்பிட்றதுனால நமக்கு ஒரு நல்ல குடும்ப உறவுகள் கிடச்சி சந்தோஷத்தை கொடுக்குறார். நாம் துக்கத்தில் இருக்கும்போது நம்மை தொட்டு தோளுக்கு தொடுத்து நமக்கு ஒரு ஆறுதல் சொல்ல நல்ல குடும்ப நண்பர்களை கொடுப்பார். சொந்தக்காரங்களை விட இந்த சாய் குடும்பங்கள் உண்மையிலே ஒரு ஆபத்தான நேரத்தில் பல நேரங்களில் நமக்கு உதவி இருக்குது. வாங்க, எனக்கு என்ன கிஃப்ட்டு கொடுத்தாங்கன்னு பார்க்கலாம். உண்மையிலேயே இந்த கிஃப்ட்டு தான் அவங்க எனக்கு பண்ணாங்க. அப்பா என்னையும் என் மனைவியும் அவர் தோள் மேலே கை போட்டு எங்களுக்கு ஆறுதல் சொல்கிற மாதிரி உண்மையிலே எங்களுக்கு ரெண்டு பேருக்கும் ஆறுதல் தான் சொல்கிறார் அப்பா. எவ்வளோ துக்கங்கள் கவலைகள் எவ்வளோ இருந்தாலும் நீ கவலைப்படாதடா, நான் இருக்கிறேன்டான்னு சொல்லி ஒரு நண்பராக, நான் சொல்லுவேன் அப்பா நண்பராக கூட கும்பிடலான்னு, என் மனைவியும் என்னையும் தோள் மேலே கை போட்டு அவர் கூட நிற்கிற மாதிரி இருக்கிற அந்த ஃபோட்டோ பார்த்தோன்னா என்னை உண்மையிலே கண்ணில் தண்ணீர் வந்துடுச்சு. அவ்வளோ ஒரு சந்தோஷம், மனசில் இருந்த பாரங்கள் எல்லாம் போயிடுச்சு சாய்ராம். அவருக்கு இந்த பரிசை கொடுத்த அந்த என்னுடைய குழந்தைங்க தான் அவங்களுக்கு கொடான கோடி நன்றி. எப்படி இந்த ஐடியா வந்ததுன்னு தெரில. சந்தோஷம். அப்பாவுக்கும் நன்றி. கண்டிப்பாக நம்ம அப்பா கூட இருந்தோன்னா நல்ல உள்ளங்களை நம்மளை சேர்த்து வைப்பார். நீங்கள் எல்லாருமே உங்களுடைய பிரார்த்தனைங்க இப்படி நல்ல உள்ளங்களோடு நாமளும் சேர்ந்து பிரார்த்தனை பண்ணால் அந்த பிரார்த்தனையை அப்பா நிறைவேற்றி தருவார் சாய்ராம். அப்பாவுக்கு கொடான கோடி நன்றிகள். ஓம் சாய்ராம்.